அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டு ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் கடுமையான வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என தகவல் வெளியானது. ஆனால் எப்போதும் ஜூன் மாதத்தில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே, அதாவது மே மாதம் இரண்டாவது வாரங்களில் தொடங்கியதால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கான வழிகாட்டி நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டது. ஆனால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போவதாகும், அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவியது. அது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு இது குறித்து விளக்கம் அளித்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் பள்ளிகள் ஜூன் ஒன்பதாம் தேதி திறப்பதாக பரப்பப்படுவது வதந்தி என்று தெரிய வந்துள்ளது. ஆகையால் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பது உறுதியாகி உள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வருகிறது. நேற்றைய நிலவரப்படி கர்நாடகாவில் இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனா அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என பெற்றோர்களுக்கு கர்நாடக அரசு அறிவுறுத்தியுள்ளது. காய்ச்சல், இருமல், ஜலதோஷம் மற்றும் பிற கொரோனா அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்பாமல் அருகில் உள்ள மருத்துவமனையில் பரிசோதிக்கும்படி மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்களுக்கும் கொரோனா அறிகுறிகள் இருந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவரை அணுகவும் மாநில அரசு தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே போல தமிழகத்தில் கொரோனா பரவல் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பொது இடங்களிலும் அதிகம் கூட்டம் கூடும் இடங்களிலும் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று பொது மக்களுக்கு தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.